Welcome to Raje's vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டான வெஜ் ஒயிட் பிரிஞ்சி தைப்பூசம் ஸ்பெஷல் பார்க்கலாமா? ஒரு 2.5 கிளாஸ் அரிசியை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க 10 நிமிஷம் போல். ஒரு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம் சோம்பு, நெய், முந்திரி, அப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. அதுக்கப்புறமா கடாய் குக்கரை வச்சுடுங்க. குக்கரை வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, 2 ஸ்பூன் நார்மல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி எல்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்ட உடனே 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டே இருங்க. அது நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்த பிறகா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்து வச்சோம்ல, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா அதில் லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி கொஞ்சம் போட்டுக்கோங்க. முந்திரி போட்டும் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருந்தால அரிசி 10 நிமிஷம் போல் அதை கழுவி அதை போட்டுருங்க. அதை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி எவ்வளோ ஊற்றுறோன்னா ஒரு 3.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். 2.5 கிளாஸ் அரிசிக்கு மூடி போட்டு ஒரு 3 விசில் வந்தோடனே இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும் ஒயிட் பிரிஞ்சி சாதம். Thanks for வாட்சிங் Raji Vlogs. Please subscribe. Bye.